Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் முதல் 36ஆம் வசனம் வரை. பின்பு அவர்கள் கடலை கடந்து கெனேசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள். அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். ஆமென். நம்ம நேற்றைய தினத்தில் பார்த்தோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்தாருங்கிற சம்பவத்தை பார்த்தோம். அது முடிஞ்சு அவர் கடலில் அந்த பேதுரு அவரையும் இது பண்ணிட்டு அந்த போட்டில் ஏறினதுமே அந்த கொந்தளிப்பு அமர்ந்துருச்சு. அந்த சீசர்களெல்லாம் ஆண்டவரை நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே தான் பின்பு அவர்கள் கடலை கடந்து பின்பு அவர் கடலை கடந்து கெனேசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள். அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறவங்க. அப்போ ஆண்டவர் வராரு, தேவ மனுஷர் வராருன்னு சொல்லி அங்குள்ள ஜனங்கள்லாம் எல்லாம் சுற்றுப்புறம் எங்கே செய்தி அனுப்பிச்சு எல்லாரும் வர வச்சு யார் யாரெல்லாம் வியாதிப்பட்டிருக்காங்களோ எல்லாரையும் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்து ஓரத்தை தொட்டால் கூட போதும், நீங்கள் வந்து எங்களுக்கு சுகம் கிடைக்கணும், நீங்கள் அதுக்கு உத்தரவு கொடுத்தா போதும்னு சொல்லி கேட்டு தான் ஆண்டவர் உத்தரவு கொடுக்குறாரு. தொட்ட யாவரும் சொஸ்தமானாங்கன்னு பார்க்குறோம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாம் அவர் வந்து என்னென்ன இந்த அவர் வந்து இந்த பூமியில் வாழ்ந்து அவர் செஞ்சார், அத்தாரிட்டியோட பவர் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாரோ அந்த அதிகாரம் எல்லாம் நம்மக்கிட்டே ஆண்டவர் கொடுத்துருக்காரு. நம்மகிட்டே அந்த ஒரு அதிகாரத்தை எல்லாமே கொடுத்துருக்காரு. விசுவாசிகளாக உண்டான அடையாளங்களான்னு சொல்லி நம்ம வந்து வியாதிஸ்து மேலே நீங்கள் கைகளை வைங்க, அவங்க சொஸ்தமாவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும், விசுவாசிகளாக இருக்க ஒவ்வொருவரும், இயேசு கிறிஸ்து தான் நம்மளோட பாவத்தை மன்னிச்சார், நம்மளோட ரட்சித்த இரட்சகர் அவர் தான் அப்படின்னு நம்ம இருதயத்தில் விசுவாசிக்கிற எல்லாருமே நம்ம வந்து மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது சுகத்தை தர முடியும். ஆண்டவர் அதான் விசுவாசிகளாக உண்டான அடையாளங்களான்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு வியாதிப்பட்டவர்களுக்கு நம்ம சுகம் கொடுக்கணும்னா நம்ம முதல்ல நம்ம எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியணும். நம்ம வந்து இயேசு கிறிஸ்து அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அந்த அதிகாரம், அந்த ஒரு உரிமையில நம்ம ஜெபிக்கணும். அடுத்து இந்த சரீரமே நமக்கு சொந்தம் கிடையாது. இந்த சரீரம் தேவன் தங்கும் ஆலயம், அதாவது பரிசுத்தாவினர் தங்குகிற ஆலயம்தான் இந்த சரீரம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார். கொலோசெயர் 1:27 பார்க்கிறோம். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருக்கிறார். அப்போ நமக்குள் கிறிஸ்து இருக்கும்போது, பரிசுத்தாவியினர் தங்குகிற ஆலயம் இந்த சரீரமாக இருக்கும்போது வியாதிக்கு இடமில்லை, பலவீனத்துக்கு இடமில்லை. அப்போ வியாதியை கடிந்து கொள்ளணும், பலவீனத்தை கடிந்து கொள்ளணும். அதை கடிந்து கொண்டு அதை துரத்தணும். அப்போ இந்த சரீரத்துக்குள்ளே உச்சந்தலை முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் பலவீனப்படுத்துகிற அசுத்தாவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துரத்துகிறேன்னா அது ஓடிப்போகும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் ஓடிப்போவான் என்று வேதவசனங்கள் சொல்லுகிறது. நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அடுத்ததாக நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, அவரோட இரத்தத்தினாலே இந்த சரீரம் கழுவப்பட வேண்டும். உச்சந்தலை முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் கல்வாரி ரத்தம் சரீரத்தின் ஊன்கள், நரம்புகளை, எலும்புகளை, சதைகளை கடந்து சென்று உன்னத பலன், காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை தந்து நடத்துங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபிக்கும்போது விடுதலை பெற்றுக்கொள்வோம். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாவே விடுதலை ஆவீர்கள் என்ற வசனத்தின்படியாக விடுதலை வேலை உண்டாகட்டும் ஆண்டவரே, இந்த சரீரத்தில் உண்டாகட்டும் என்று நம் வாயில அறிக்கையிடும்போது அதன்படியே நடக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற வேத வசனத்தின்படி சத்தியத்தை எந்த அளவுக்கு நாம் அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு விடுதலை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. அடுத்ததாக உன் தழும்புகளாலே நாங்கள் சுகமானோம் என்ற வசனமுடியாக இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் எங்களுக்காக பாடுபட்டீர் ஆண்டவரே. முதுகில் 39 அடிகள் வாரினாலே வாங்கினீரே ஆண்டவரே. அதாவது இந்த முதுகில் 39 அடிகள் எதை குறிக்குதென்றால், மெடிக்கல் ரீதியாக என்னென்ன வியாதி இருக்கோ எல்லாமே இந்த 39 அடி, இந்த 39 வகையான அந்த டிசீஸ் கண்டிஷனுக்குள்ளே தான் அடங்கும். அதை 39 அடிகள் வாரினாலே முதுகில் வாங்குறார். அந்த தழும்புகளாலே நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம். அப்போ நம்ம அந்த வார்த்தையை நாம் பிரயோகிக்கப்பட வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும்.
நாங்கள் சுகமாக இருக்கும்படியாக ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியிலே சுகமாக வாழும்படியாகத்தான் வியாதி இல்லாமல் சுகமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நீர் ஆண்டவரே சிலுவையிலே 39 அடிகள் வாரினாலே எங்களுக்கு வாங்கினீரே, எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீரே, உம்முடைய தழும்புகளாலே நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரேன்னு சொல்லி விசுவாச அறிக்கையிட வேண்டும். விசுவாச அறிக்கையிடும்போது சுகத்தை பெற்றுக்கொள்வோம். அடுத்ததாக, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய, ஒன்று ரெண்டு இல்லை, ஏதோ கொஞ்சம் பலன் இல்லை, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதை நீங்கள் வாயில் அறிக்கையிட அறிக்கையிட உன்னத பலத்தினாலே ஆண்டவர் நிரப்புவார். அல்லேலூயா. நாம் விசேஷித்த பாத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே வேணும். இயேசு கிறிஸ்து அவர் இரத்தத்தினாலே நம்ம கழுவப்பட்டிருக்கிறோம். நாம் முதலாவது நம்மளை முற்றிலும் முழுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் அல்ல, எனக்குள் நீரே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். கிறிஸ்து தான் வாழ்கிறார். கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ கிறிஸ்து நமக்குள்ளே வாழ்கிறாரு. நம்ம சுயம் சாம்பலாகிவிட்டது, நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று என்ற உணர்வு இருந்தால், இப்போ கிறிஸ்து நமக்குள்ளே இருந்தால் கிறிஸ்து பார்க்குற விதமாக பார்க்கணும், கிறிஸ்து சிந்திக்கிற விதமாக சிந்திக்கணும், கிறிஸ்து செயல்படுத்துகிற விதமாக இந்த கரங்கள் கிறிஸ்துவோட கரங்களாக, கால்கள் கிறிஸ்துவோட கால்களாக. அப்போ வியாதியஸ்தன் மேல் கைகளை வையுங்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றால், கை நம்மளோட கையில், இந்த மாமிச கையில், இதுக்குள்ளிருந்து செயல்படுகிற கிறிஸ்துவின் கை வைக்கப்படுகிறது. அப்போது வியாதியஸ்த சொஸ்தமாவாங்க. அல்லேலூயா. நீங்கள் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நாம் எத்தனை பேர் வியாதிப்பட்டிருப்போம். சரீர வியாதிப்பட்டும் மட்டும் சொல்லவில்லை, ஆவிக்குரிய வியாதிகள், சைக்காலஜிக்கலாக மன ரீதியான வியாதிகள், சரீர ரீதியான வியாதிகள் எல்லாமே இருக்குது. மன ரீதியான வியாதி, மாமிசத்தின் மூலமாக சரீரத்தின் மூலமாக வருகிற வியாதி, ஆவிக்குரிய வியாதிகள். ஆவிக்குரிய வியாதிகள் என்ன? நாம் வேதம் வாசிக்கிற நேரத்தில் வேதம் வாசிக்காமல், ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்காமல், தேசத்துக்காக திறப்பில் நிற்க வேண்டிய நேரத்தில் திறப்பில் நிற்காமல், நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நேரத்தில் எழும்பி பிரகாசிக்காமல், நாம் எந்நேரமும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் சோர்வாக அசதியாக இருப்போமானால் அதுதான் ஆவிக்குரிய வியாதி.
மன ரீதியான வியாதி இஷ்டப்படி, அதாவது இருதயத்தின் நினைவுகள் பிறந்ததிலிருந்தே இருதயத்தின் நினைவுகள் பொல்லாதா இருக்குது. அதாவது சிறுபிள்ளையிலிருந்தே இருதயத்தின் நினைவுகள் பொல்லாததாக இருக்கிறதாம். அப்போ இருதயம் நமக்கு அனுதினமும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்பது, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே புதுப்பியும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்ம சிந்திக்கிற சிந்தனைகள் தான் இந்த சைக்காலஜிக்கலாக வருகிற வியாதிகள், சரீரம் சரீர ரீதியாக எல்லாம் வருகிற கம்ப்ளைண்ட். அப்போ இந்த காரியத்துக்காக நாம் இப்படி ஜெபிக்கும் போது பரிபூர்ண விடுதலை பெற்றுக்கொள்வோம். விசுவாச அறிக்கை மிக மிக முக்கியமான ஒன்று. இங்கே பாருங்க, உங்களுக்கு வியாதிப்படும்போது அந்த வேத புஸ்தகத்தில் ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் வியாதியிலேருந்து ஆண்டவர் எப்படிலாம் சுகத்தை கொடுத்தாரோ அந்த வசனத்தை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வாசிச்சு வாசிச்சு, ஆண்டவரே அப்பா நன்றி அப்பா ஸ்தோத்திரம், எனக்கு இப்படிப்பட்ட வியாதியிலேருந்து விடுதலை தந்து விட்டதுக்காய் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனேன்னு சொல்லி விசுவாச அறிக்கிடுங்க. உங்கள் சரீரத்தில் உள்ள வியாதிகள் எல்லாமே மாறும். அல்லேலூயா. ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு பேசுகிறீர், இடைப்பட்டீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த காலகட்டங்களே நாங்கள் ஆண்டவரே அநேக பலவீனத்தோடு ஆண்டவரே, சரீர பலவீனத்தோடு, மனரீதியான பலவீனத்தோடு, ஆவிக்குரிய பலவீனத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு என்று உன்னத பலத்தின நிரப்புக்காய் ஸ்தோத்திரம். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை தந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர், நன்றி செலுத்துகிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. சகலத்தை மதிநேரத்தின் காலத்தில் நேர்த்தியாக செய்கிற தேவனே அப்பா, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா நன்றி அப்பா. அப்பா இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா, அந்த ஆகஸ்ட் மாதம் ஆண்டவரே அப்பா 5ஆம் தேதி ஆண்டவர் 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த புதிய நாளைக்காய் நன்றி. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே. நீர் பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுவதும் இல்லை. ஹல்லேலூயா. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும். உன்னை தொடுகிறேன், கண்மணியை தொடுகிறேன்ற வசனப்படியாக ஹல்லேலூயா ஆண்டவரே, எல்லாத்தையும் நீர் ஆண்டவரே ஆண்டவரே அப்பா அதிலிருந்து விடுதலை தந்து எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்த ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே நன்றி அப்பா. என்னை அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். நீ பூர்ண விடுதலை எங்களுக்கு தந்து விட்டதுக்கு நன்றி ஆண்டவரே அப்பா. நாங்கள் அனுதினமும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது அப்பா அவர்களுக்கு சுகத்தை தரும்படியாக, விடுதலை தரும்படியாக அப்படிப்பட்ட அபிஷேகத்தை எங்களுக்குள்ளே நீர் ஊட்டுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மித முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. முக்கிய துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.